தன்னுடைய அவங்களுக்கு மொத்தம் நாலு பிள்ளைங்க. கடைசி பிள்ளை மேல ரொம்ப பாசம். அந்த பிள்ளையோட நண்பரை பார்க்கறதுக்காக ஒட்டகத்துல போறாங்க. பாலைவனத்துல போயிட்டு இருக்கும்போது சரியான புயல். பாலைவனத்துல புயல் வீசுமில்ல, அந்த மாதிரி புயல் கிளம்பிருச்சு. புயலை பார்த்தோன்னா ஒட்டகம் கொஞ்சம் பதற ஆரம்பிச்சிருச்சு. ஒட்டகம் குதிச்சோன்னே மேலே இருந்த அவர் பையன் கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்தது அந்த இடத்துல ஏதோ ஒரு பாறை இருந்த தலையில் அடிபட்டு மூத்தாயிட்டார். இவரும் கீழே விழுந்து கால் அடிபட்டுருச்சு. குதிரை அந்த ஒட்டகம் காலை இவர் காலில் வச்சு மிதிச்சிருச்சு. காலு தனியா அந்த தோல்லாம் வந்துருச்சு. இப்ப இவருக்கும் அடிபட்டு இருக்கு, பையன் மூத்தாயிட்டாரு, பாலைவனத்துல நிக்கிறாங்க. உடனே என்ன செய்யறாங்கன்னா, தான் கையாலேயே குழி தோண்டி தான் குடிக்கிறதுக்காக வச்சிருந்த தண்ணி எடுத்து பிள்ளைய குளிப்பாட்டி, பாருங்க எப்படிப்பட்ட சோதனை, குளிப்பாட்டி தான் வச்சிருந்த துணி எடுத்து தான் மேல போட்டிருந்த வெள்ளை துணி எடுத்து கஃன் துணியை அந்த பிள்ளைக்கு சுத்தி அடக்கம் பண்ணிட்டாங்க. அவங்களே தொழு வச்சு ஒரு ஆளா தொழு வச்சு வாப்பா அடக்கம் பண்ணிட்டாங்க. அடக்கம் பண்ணிட்டு அல்லாட்ட சொன்னாங்க, அல்லாவே எனக்கு நாலு பிள்ளைய நீ கொடுத்திருந்தா, நாலு பிள்ளைய கொடுத்திருந்தா, ஆனா அகத்தலி அகத்த லக்க வாஹிதா, உனக்காக ஒன்னே ஒண்ணு எடுத்துக்கிட்டா, ஒன்னே ஒண்ணுதான் நீ எடுத்துக்கிட்டா, லக்கத அபுகைத்தனி சலாசா, எனக்கு மூணு மிச்சமா தந்துட்டா, அல்ஹம்துலில்லான்னு சொன்னாங்களாம். நம்ம என்ன செய்வோம், இப்படி நடுநிசி நேரத்துல பொட்ட போதில் இப்படி போட்டு என்னைய அப்படிதான் நம்ம கத்துவோம். பதறல, கரெக்டா பேசுறாங்க. மூணு மிச்சமா இருக்கு அல்ஹம்துலில்லான்னு சொன்னாங்களாம். அப்புறம் அந்த கால் அடிபட்டதோட நண்பர் வீட்டுக்கு போனாங்க. மருத்துவர் பார்த்தாங்க. பார்த்தா சரியான அடி விழுந்திருக்கு. டாக்டர் சொன்னாங்க காலை எடுத்து தான் ஆகணும்னு சொன்னாங்க. அப்ப எடுக்கலாம்னு முடிவு கண்டப்ப மருத்துவர்கள் சொன்னாங்க, இப்படி பட்டுன்னு எடுக்க முடியாது, மருந்து கொடுத்தாதான் எடுக்க முடியும். மயக்க மருந்து கொடுப்பாங்கல்ல, இந்த மாதிரி கொடுக்கணும். அந்த காலத்துல என்ன மயக்க மருந்து, நீங்க என்ன தருவீங்கன்னு கேட்டாங்க. நாங்க சாராயம் தான் கொடுப்போம்னு சொன்னாங்க. சாராயம் தான் மயக்கம் வரும், நீங்க மயக்கத்துல இருக்கும்போது காலை எடுத்துருவோம் அப்படின்ட்டாங்க. அப்ப உருவா என்ற அந்த இறைநேசர் சொன்னாங்க, சாராயத்தை குடிக்க கூடாது என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். போதை தருகின்ற எதுவும் கூடாது. இதுதான் எவ்வளவு பெரிய அழகான செய்தி சொல்ற. ஏங்க அடிபட்டு இருக்கு, காலு எடுக்கணும், இந்த நேரத்துல பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போறதா? ஆனா அந்த நேரத்துல என் நபி வேணான்னு சொல்லதை நான் எடுக்க மாட்டேன். என் நபிக்கு பிடிக்கலையா எடுக்க மாட்டேன், எனக்கு வேண்டாம், அந்த சாராயம் வேண்டவே வேண்டாம். இல்லைங்க காலை எடுக்கணுமேங்க, அப்புறம் எப்படிங்க எடுக்கிறது? அப்படி காலை எடுக்கணும் எப்படி? சரி, எதுக்கு நீங்க சாராயம் கொடுக்குறீங்க? அதை குடிச்சிங்கன்னா கொஞ்சம் மயக்கமா இருப்பீங்க, காலை எடுத்துருவோம். அதுக்கா, அதுக்கு என்கிட்ட ஒரு சரக்கு இருக்குது, அதை நான் பாத்துக்கிறேன். ஓ, நீங்க இதை விட காஸ்ட்லியா வச்சுக்கிறீங்களோ அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டாரு. காலை எடுக்கும்போது சொல்லுங்க, நான் அதுக்கு ரெடி ஆகிக்கிறேன். டேட்டு குறிச்சாச்சு, நாலு குறிச்சாச்சு, பொழுது குறிச்சாச்சு, டாக்டரும் வந்தாச்சு, காலை நீட்டுங்கன்னு சொல்லியாச்சு, கால் நீட்டியாச்சு, என்ன மருந்து எதுவும் குடிக்கலையே அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, குரானை தூக்குங்கன்ட்டான்.
என்ன புரியுதா ஏதாச்சும்? குரானை தூக்குங்கண்டா. குரானை எடுத்து ஓத ஆரம்பிச்சுட்டாங்க. ஓதி சொன்னாங்க, நான் இருபது நிமிஷம் கழிச்சோன்னே என் காலை எடுத்துருங்கன்ட்டா. நான் ஆரம்பத்துல ஓதிக்கிட்டே இருப்பேன், இருபது நிமிஷம் கழிச்சுட்டா நான் அப்படியே அதுலயே மயக்கத்துல போயிடுவேன். இன்னைக்கு பாட்டு கேட்டா சில பேருக்கு மயக்கம் ஆகுது இல்ல, ஒரு மாதிரில ஒரு மாதிரில போதை ஆகுது இல்ல, அவங்களுக்கு குரானை பார்த்தா அப்படியே ஒரு ஜாலியா இருக்கும், அப்படி அதுலயே ரொம்ப இதாயிடுவாங்க. மாட்டிக்கிட்டா கேட்க மாட்டேங்கிறோம்லங்க, இருப்பான் இருப்பான்டா எத்திரி பார்ப்போமா, பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும் உள்ள, அப்ப கேட்க மாட்டோம். அந்த மாதிரி ஃபுல்லா குரான் ஓதும் போது ஒண்ணுமே தெரியல. காலை எடுத்துட்டாங்க. காலை எடுத்து ஓதி முடிச்சுட்டு வெளியே வந்த பிறகு கால்லாம் எடுத்தாச்சான்னு கேட்டாங்களாம். எடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்ட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹுவே திரும்ப சொல்றாங்க, அல்லாஹுவே எனக்கு நாலு உறுப்பு கொடுத்தா, ரெண்டு காலு ரெண்டு கை, அது ரெண்டு தானே மெயின், ரெண்டு காலு ரெண்டு கை, நாலு உறுப்புகளை கொடுத்துருக்கிறான். இந்த நாலுல அகத்த மின்க அகத்தலக்க வாஹிதா, ஒன்னே ஒன்று எடுத்துக்கிட்டா, லக்கத அபுக்கு தைனி அபுக்கை தனி சலாசா, மூணை எனக்கு கொடுத்துட்டா. ஒரு காலு போச்சு, ஒரு காலு மிச்சமா இருக்கு, ரெண்டு கையும் மிச்சமா இருக்கு, மூணு எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எப்படி பாருங்க, எவ்வளவு சோதனை வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு. அடுத்துதான் ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் சொன்னாரு, எடுத்தாச்சுல ஒரு காலை, எடுத்த காலை கையில எடுத்தாரு. காலை தனியா எடுத்துட்டாங்களங்க, அந்த காலை எடுத்து கையில எடுத்தாரு. எடுத்துக்கிட்டு சொன்னாரு, அல்லாஹுவே இந்த நீ காலை கொடுத்தா இந்த கால் என் காலோடு இருக்கும் காலமெல்லாம் சத்தியமிட்டு சொல்லுகிறேன், நான் ஒரு பாவத்தை கூட செய்ததில்லை, ஒரு ஹராமான பாவத்தை நான் செஞ்சதே இல்லை, ஹராமான பாதையில் இந்த காலை வச்சு நான் நடந்ததே இல்லை. இன்னைக்கு இந்த காலை என்னை விட்டு போயிருந்தாலும் நாளை மறுமையில் இந்த கால் எனக்கு சாட்சி சொல்ல வேண்டும். இந்த கால், இந்த காலை வைத்து நான் ஹராமான எந்த பாவத்தையும் செய்யலைன்னு இந்த கால் எனக்கு சாட்சி சொல்ல வேண்டும், அதை ஏற்படுத்தி தருவாயாக என்று சொன்னாரு. அப்புறம் காலை ஒரு ஆள்கிட்ட கொடுத்து இதை மட்டும் துணி சுத்தி அடக்கம் பண்ணிருங்கன்னு சொன்னார். யோசிச்சு பாருங்க, ஒரு உறுப்பை தூக்கி வச்சுக்கிட்டு இந்த காலால் எந்த பாவமுமே செய்யலைன்னு சொல்றதுன்னா எவ்வளவு வாழ்க்கை, எவ்வளவு அழகான வாழ்க்கை பார்த்தீங்களா? இந்த வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் உருவாங்கிறவங்க. இது எதுக்கு இந்த நேரத்துல சொல்றேன்னு கேக்குறீங்களா? இப்ப இது லைலத்துல் கத்ருடைய இரவு. பொதுவாவே ஒரு நாளைக்கு ஏழை முக்கால் ஜுசு ஓதுவாங்களாம். யாரு? இந்த சஹாபி தொழுகையில ஏழை முக்கால் ஜுசு இல்ல ஏழரை ஜுசு ஓதுவாங்களாம் ஒரு நாளைக்கு. அவங்க வாழ்நாள் முழுக்க டெய்லி தொழுகுவாங்களாம். இன்னைக்கு நம்ம கியாமல இந்த இதுல மட்டும் தான் தொழுகிறோம், அதுல எவ்வளவு ஓதுறாங்க? சும்மா கொஞ்சம் தானே ஓதுறாங்க. டெய்லி ஏழை முக்கால் ஜுசு ஓதி தொழுவாங்களாம். இந்த கால் எடுத்ததுக்கு அப்புறம் தொழுகையை நிறுத்தல, கொஞ்சம் ஜுசுவை குறைச்சிக்கிட்டாங்களாம். எவ்வளவு ஜுசு? ஒரு அரை ஜுசு குறைச்சிக்கிட்டாங்களாம்.
ஏழு ஜுசுவை கொண்டு ஒரு காலில் நின்று தொழுதார்களாம். யோசிச்சு பாருங்க, ஒரு காலில் நின்று நம்ம நிற்க முடியுமா? ஒரு கால் நின்று அல்லாஹ் தாலா ஒரு உறுப்பை ஏதாவது ஒரு குறைய தர்றான்டா, அடுத்து ஒரு தன்னம்பிக்கை அல்லாஹ் கொடுத்துருவான், அடுத்து ஒரு திறமையை கொடுத்துருவான் அல்லாஹ். அப்துல்லா இப்னு உம்மு மக்தும் ரலியல்லாஹுக்கு கண்ணு தெரியாது, ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னு அரிசில் உள்ள மலக்குமார்கள் வேலை என்ன செய்வாங்க, பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு ஆற்றலை அல்லாஹு தாலா அப்துல்லா இப்னு உம்மு மக்தும் ரலியல்லாஹு கொடுத்தான். அப்ப ஒரு குறை குறையுதுண்டா, நம்ம உறுப்போ ஏதோ ஒண்ணு குறையுதுண்டா பதட்டப்பட தேவையில்லை. ஆனா நம்ம செய்யற அமலை குறைக்கவும் தேவையில்லை. காய்ச்சல் வந்துருச்சு அதனால தொழல, உடம்பு முடியல அதனால தொழல, காலு போயிருச்சு அதனால தொழல, எந்த வேலையே இருக்கக்கூடாதுங்கிறத அந்த பெருமக்கள் நமக்கு சொல்லி தராங்க. அதனால ரமலான்ல மட்டும் இல்லாம மனசுக்குள்ள வச்சுக்கிறணும், தொழுகை எப்போதும் கையில எடுத்துக்கணும். ஒரு கால் எடுத்துட்டா நம்ம கண்ணு முன்னாடியே மருகமாயிட்டாங்க. நம்ம நேர் நகர்ல இருந்தாங்களே, யாரு பள்ளியாசல ஏத்த மாதிரி ஜானி பாய், யாரு ஷரீப் பாய்.
சரி சரி.
நான் பார்த்தேன் ஆரம்பத்துல அவர் எப்படி இருந்தாரு, எவ்வளவு ஃபோர்ஸா இருந்தாரு, எவ்வளவு இதாலாம் இருந்தாருன்னு எனக்கு தெரியும். பின்னால் அவர் கால் எடுக்கிற நேரத்திலையும் நான் இருந்தேன். கால் ஹாஸ்பிட்டல்ல போய் நான் பார்த்தேன். எடுத்ததுக்கு அப்புறம் அவர் அழுத காட்சிகளும் இன்னும் கண்ணுல நிக்குது. அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை மாறினதையும் பார்த்தேன். யோசிச்சு பாருங்க, ஒரு கால் போறது வந்து நம்ம கையில இல்லை. எந்த நேரத்துல போற யாரோ ஒருத்தன் வண்டி வந்து விட்டான்னா முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம முடிவு எடுத்துக்கிறணும், எந்த நேரத்திலையும் நான் தொழுகையை விட மாட்டேன்னு எடுத்துக்கிட்டா அதுவே நம்ம ஆஃபியத்துக்கு காரணமாயிடும். அல்லாஹ் நம்மளை பத்திரமா வச்சிருப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அந்த வாய்ப்பை தருவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.